அவருடைய படுகொலைக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டால் தேவர் தேவேந்திரர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆற்றுல வரக்கூடிய தண்ணியை ஒன்றா குடித்து ஒரே வயலில் விளைஞ்ச நெல்மணிகளை பங்கு போட்டு சாப்பிட்டு வாழ்ந்த சமூகம் இரண்டு சமூகமும். இந்த ஒரு கொலை வந்து படுகொலை வந்து அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சமூகத்துக்கு இடையில மிகப்பெரிய ஒரு பிளவை அரசியல் லாபத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் அதை ரெண்டு சமூகத்தையும் இணைய விடாமல் பல தரப்பட்ட அரசியல் சூழ்ச்சிகளால் இந்த ரெண்டு சகோதர சமூகங்களும் இன்னைக்கு வரைக்கும்.
அப்போ வந்து இம்மானுவேல் சேகரனோட படுகொலைக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து ஒற்றுமையா தான் இருந்திருக்கு.
கண்டிப்பாக இன்னைக்கு பரவலாக முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடிய பார்வார்டு பிளாக்ல கூட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க.
இப்போ அந்த அன்றைக்கு தொடங்கி இப்ப இம்மானுவேல் சேகரனோட படுகொலைக்கு அப்புறத்துல இருந்து தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அந்த மோதல் போக்கு ஏன் அதிகரிச்சுக்கிட்டே வருது?
அரசியல் காரணங்கள் தான். இப்போ இன்னைக்கு வந்து அந்த ரெண்டு சமூகங்களும் ஒன்றா சேர்ந்துட்டா ரெண்டுமே தமிழ் சமூகங்கள் ரெண்டுமே ஒன்றா சேரும்போது அரசியல் மாற்றங்கள் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் புரட்சிக்கு வித்திடும் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு, அச்ச உணர்வு தான் அங்கே இருக்கக்கூடிய சுயநல அரசியல்வாதிகளால் தடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.